மக்களே எல்லாருக்கும் இன்றைக்கு வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்தேன் நான். ஏர்போர்ட்டு பிளேன் இறங்கி கொண்டிருக்கு பாருங்க. இன்றைக்கு வந்து ஏர்போர்ட் வந்து ஒரு ஆள் ஏற்ற வந்தேன் நான். அவரை ஏற்ற போகிறேன். அதுக்காண்டி பிளேன் வந்து இறங்குறதை காட்டுறதுக்கு வந்தேன் நான் உங்களுக்கு. பாரு, பெரிய பிளேன் ஒன்று, சின்ன பிளேன் ஒன்று இறங்குது பார்த்தீங்களா? இங்கே வந்து என்ன வருது உண்டு. பெரிய பிளேன் இது. இதான் ஏர்போர்ட் இது, பேர்கன் ஏர்போர்ட்டு தான். இங்கே பார்த்தீங்களா என்ன வடிவாக இருக்கண்டு. கெளி நிற்குது, எல்லாம் கெளி நிற்குது. பார்த்தீங்களா பிளேனை? பார்த்தீங்களா? ஒரு பிளேன் ஏற போகுது இப்போ, காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு நோர்வேஜன் ஏற போகிறார் போகுது பிளேன். நோர்வேஜன் பிளேன் ஒன்று ஏற போகுது வேறுங்கதா. என்ன யூடியூப் சேனல் இருக்குது, tamil kpd 01, இல்லாட்டி தமிழ் கொடி ஒன்று அடிச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்களா பிளேனு? பெரிய பிளேன் உண்டு. நோர்வேஜன் இது. நான் மற்ற காட்டிட்டேன், நான் பயமாக இருக்குது அதை காட்டிட்டேன். மற்ற கேமராவை. இது பெரிய பிளேன் மாதிரி பெருசுன்னு பார்த்தீங்களா? இதுதான் பேர்கன் ஏர்போர்ட். என்ன வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஏற போகுது அது பிளேன். சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அங்கே போய்த்தான் அந்த அந்த அதில் கடைசியாக தெரியுது ஒரு இது கம்பு மாதிரி இருக்குது. அங்கே போய் அதில் இருந்து அப்புறம் ஸ்பீட்டாக இழுப்பாங்க. அப்புறம் எங்கே போக தெரியலை, நான் தெரியும் எங்கே போகணும்னு தெரியலை. அவ்வளோ உயர்த்து அவங்க நிற்க பிளேன் பார்த்தீங்களா? சூம் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. பார்த்தீங்களா? இதுதான் பேர்கன் ஏர்போர்ட். இந்த தான் ஏர்போர்ட்டு. இதுதான் ஏர்போர்ட், பேர்கன் ஏர்போர்ட். எங்களோட ஏர்போர்ட் பேர்கனில் இருந்து நாங்கள் எங்கள் நாட்டுக்கு போகிறோன்னா இங்கேயும் போகிறோன்னா இதெல்லாம் போகிறோம் நாங்கள்.
பாருங்கள், அந்த பிளேன் அங்கே போயிட்டுது பாருங்க. ஏர்போர்ட்டுக்கிட்ட நிற்கிறேன் நான். நேற்றுக்கான வீடியோ போட்டேன் நான். போட்ட வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. எல்லா வீடியோவையும் பார்த்துட்டு கமெண்ட் எழுதுனா கமெண்ட் எழுதுங்க. என்னென்ன செய்யணும்னா நான் கமெண்ட் எழுதுவேன். நான் கூட நீங்கள் எவ்வளோ என்ன சொல்கிறீங்களோ அங்கே ஒரு பிளேன் ஒன்று இறங்குது பார்த்தீங்களா? ஒன்று ஏறுது, ஒன்று இறங்க போகுது. அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. அது நிற்கிது நினைக்கிறேன். அது என்ன சொன்னால் அது இறங்கினா தான் ஏற்றுறாங்களோ தெரியல, அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன அது இறங்கினா தான் அது பண்ணுவான் நினைக்கிறேன், ஏற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது கிட்ட வந்துட்டு அது நிற்கிது, அது வெயிட் பண்ணிக்கொண்டு. அது உள்ள ஒரு பிளேன் வந்து கொண்டு இருக்கு பாருங்க. ஆக்கெல்லாம் வந்து கொண்டு இருக்கிறேன். பயமாக வந்துருக்குது. ஓகே, பிரச்சனை இல்லை, வந்தால் கதைக்கலாம், பிரச்சனை இல்லை. அப்படி இறங்க போகுது பாருங்க. அந்த ஒன்று திரும்பிட்டுது, மற்றது ஏற போகுது, இறங்க போகுது. ஒன்று இறங்க தெரியுது உங்களுக்கு தெரியல பாருங்க. அவரும் திருப்பிட்டார், அவர் இறங்க போகிறார். இது வந்து இந்த இந்த வீடியோ காசு மணியான வீடியோ இது பாருங்க. வந்து அதுக்கு கேஎல்எம் இருக்குது. கேஎல்எம் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? கேஎல்எம் இறங்குது, நோரஜ் ஏற போகுது. ரெண்டும் பார்த்தீங்க, ரெண்டையும் காண்றீங்க நீங்கள் இன்றைக்கு பார்த்தீங்களா? இது பெரிய பிளேன் இது. எனக்கு இதெல்லாம் நான் அந்த அவர் வார வரையே இல்லை, சான்ஸ் இருக்குது எனக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த பிளேன்லாம் வார நினைக்கிறேன். கேஎல்எம்மில் இதெல்லாம் வார நினைக்கிறேன். இனி அடுத்த நோரஜன் ஏற போகிறான். நோரஜன் இனி அவர் வாங்கின அப்புறம் நோரஜன் ஏற போகுது. கேஎல்எம்லாம் அவர் வர்ற நினைக்கிறேன். அதெல்லாம் வந்து வந்தால் நினைக்கிறேன். இப்போ நோரஜன் ஏற போகிறார்.
அதில் வேனில் போகிறாக்கள் அந்த பறவைகள் வேறு வெடி கொளுத்தி போடுறவங்க. அதான் வெடி கொளுத்துற சிறுவனம் கொளுத்த கொளுத்த பறந்துடும் பறவைகள். ஏன்னா பறவைகள் போடைக்குள்ள செய்யக்கூடாது தானே, அதான் வந்து பண்ணி கொண்டிருக்கிறாங்க. நோய் ஏற போகுது. சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, நிற்கிது பாருங்க. வீடியோ ஆடுது வரைக்கும் இல்லை, நான் சூம் பண்ணி பார்க்க. அது நிற்க பாருங்க, உங்கள் இவ்வளோ தூரத்தை நிற்கிறேன்னு பாருங்க. அவ்வளோ சூம் பண்ணி கிட்ட காட்டுறேன் பாருங்க. இன்னும் ஆடும் நினைக்கிறேன் இப்போ. ஏன்னா சூம் பண்ணிக்க ஆடும் தானே. பார்த்தீங்களா? அதில் வாராக்கள் அந்த வேலைக்கு இந்த ஒயில் வேலை செய்கிறாக்களில் வந்து நிற்கிறீங்க பாருங்க எல்லோரும். அதில் அந்த கிளியப்பில் போக போகிறீங்க எல்லோரும். இந்த அந்த வழிகிட்டது ரோஜன். எகரா போகுது இந்த பிளேன். ஒன்று இறங்கினா ஒன்று எகரா போகுது. இப்போ வந்து KLM வந்து இறங்கினது, வேறு வந்து நோர்வேஜன் வந்து ஏறுது. இப்போ ஏறிட்டு பார்த்தீங்களா? நோர்வேஜன் ஏறிட்டு பார்த்தீங்க, மேலே ஏறிட்டுது. வணக்கம் மக்கள் எல்லாருக்கும். இப்போ சின்ன பிளேன் ஒன்று வந்துட்டு பாருங்க, குட்டி பிளேன் உண்டு. என்னோட யூடியூப் சேனல் இருக்குது, tamil kpd 01, மற்ற வந்து தமிழ் கோடி 01 அடிச்சிங்கன்னு யூடியூப்பில் வேறு இந்த வீடியோக்கெல்லாம். இங்கே பார்த்தீங்களா, சின்ன பிளேன் அது. இங்கே அடிக்கிற மாதிரி வருது பார்த்தீங்களா, கிட்ட வருது பார்த்தீங்களா. இங்கே சின்ன பிளேன் உண்டு அது. இங்கே பார்த்தீங்க, வேலை செய்கிற இது ஆம்புலன்ஸ், இது ஆம்புலன்ஸ் இது.